கூலி உயர்வு குறித்தும் நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் எவ்வித நடவடிக்கை மேற்கொள்வது என்பது குறித்து நெசவாளர்கள் நேற்று ஓமலூர் அருகே ஆட்டையான் வட்டம் கிழக்குமேடு பகுதியில் உள்ள காசிகால பைரவர் கோவில் வளாகத்தில் இந்து இறை தொண்டாளர் சங்க மாநில தலைவர் மாரியப்பன் தலைமையில் நெசவாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்து அறை தொண்டாளர் சங்க மாநில தலைவர் மாரியப்பன் பேட்டியளித்தார்.
இறை தொண்டாளர்கள் சங்கத்தின் சார்பாக இன்று நெசவாளர்களுடைய பிரச்சனை குறித்து ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நெசவாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த முக்கிய தீர்மானங்கள் மூன்று முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முதல் தீர்மானமாக வெளிமாநிலம் மற்றும் சூரத் சேலைகள் தமிழ் மான தமிழ் மாநிலத்தில் தமிழ் மாநில தயாரிப்பு சேலை என்று விற்கக்கூடிய பெரும் முதலாளிகள் மற்றும் கடை உரிமையாளர்களால் இந்த நெசவு தொழில் இந்த ஓராண்டுகளில் மிக கடுமையாக பாதித்திருக்கிறது. எனவே இந்த வெளிமாநில சேலைகளை அரசு தமிழக சேலை என்று மாற்றி விற்பதை தடை செய்ய வேண்டும். அதேபோல இந்த நெசவாளர்களின் வாழ்வாதாரம் காத்திட ஒவ்வொரு நெசவாளரும் வாங்கிய லோன் கடனை தமிழக அரசு ஏற்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். அதேபோல நெசவு தொழிலை மேன்மைப்படுத்திட விசைத்தறி தொழில் அறுபது ஆண்டு கால பாரம்பரியமிக்க இந்த விசைத்தறி தொழிலை வளர்த்திட தமிழக அரசு புதிய வட்டியில்லா கடனை அரசு வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அரசு இந்த கோரிக்கையை ஏற்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்காக காத்திருக்கின்றோம். இது ஒட்டுமொத்த நெசவாளர்களுடைய கருத்தாக நாங்கள் பதிவிக்கிறோம். நம்மளுடைய இந்து இறை தொண்டாளர்கள் சங்கத்தின் சார்பாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஊரிலும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு ஒவ்வொரு நெசவாளர்களிடம் கருத்து கேட்கப்பட்டு இந்த கருத்துக்களின் அடிப்படையில் மாவட்ட கலெக்டரிடம் வரும் திங்கட்கிழமையா திங்கட்கிழமை மனுவானது வழங்கப்பட உள்ளது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கலெக்டர் வழி முதலமைச்சருக்கு ஒவ்வொரு நெசவாளர்களின் சார்பாக மனு வழங்கப்பட உள்ளது. அதற்கு அடுத்தது அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் ஒட்டுமொத்த தமிழகமும் திரண்டு வீதியில் வந்து நெசவாளர்கள் போராடும் நிலை உருவாகும். அந்த நிலை உருவாகாமல் இருக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த நெசவு தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முயற்சிக்க வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இந்து இறை தொண்டாளர் சங்கத்துடைய மாநில தலைவர் மாரியப்பன்.